நம்பி ஆரூரர் பெருந்தகை ஆமாத்தூர் அழகரை போற்றி பரவிய பிறகு திருநெல்வாயில் அரத்துறை எழுந்தருளி பதிகம் விண்ணப்பிக்கிறார். இந்த பதிகம் நிலையாமை என்ற ஒன்றை வலியுறுத்துகின்ற ஒரு அருமையான பதிகம். ஒவ்வொரு பாடலிலும் ரொம்ப ஆழமான கருத்தை கொடுத்திருக்கிறார். அந்த முதல் பாடலை பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வரி அந்த தலத்தினுடைய சிறப்பு. அங்கே அந்த நதி இருக்கிறது, நிவா நதி அப்படிங்கிற நதி, அது பல்வேறு பொருளை கொண்டு வந்து தருகிறது என்கிற செய்தியை கொடுத்துட்டார். அடுத்த ரெண்டு வரி மட்டும் பாருங்க. நல்வாய் இல் செய்தார், நடந்தார், உடுத்தார், நரைத்தார், இறந்தார் என்று நானிலத்தில். வந்தோம், இருந்தோம், படித்தோம், செல்வத்தை சேமித்தோம், அப்புறம் நல்ல வீடு ஒன்று கட்டினோம், அப்புறம் அதை நல்லா வாழ்ந்தோம், அப்புறம் வயசாச்சு, முடியெல்லாம் நரைச்சிது, கண்ணு தெரியல, காது கேட்கல, அப்புறம் அதுக்கு தக்கவாறு எல்லாம் வச்சு வச்சு பார்த்து கடைசியில் ஒரு நாள் படுத்த படுக்கை ஆனோம், அப்புறம் ஒரு நாள் போயிட்டோம். இதுக்காகவே அந்த உலகத்துக்கு வந்தோம்? இதுவா வாழ்க்கை? இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு மயங்கி கிடக்காதையா, நாம் அதுக்கு வரல. எனவே பெருமானை என்னை அந்த பட்டியலுக்கு இது சேர்த்திறார். எது வந்தார், இருந்தார், வீடு கட்டினார், வாழ்ந்தார், போனார் அப்படின்னு கூடி அந்த பட்டியலில் போடாமல் உய்வதற்கு ஒரு சொல்லு சொல்லு சாமி. அதான் கேட்கிறார், சொல்லாய் கழிகின்றது அறிந்து அடியேன் தொடர்ந்தேன். உன்னை இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். எனவே உய்ய போவதற்கு ஓர் சூழல் சொல்லே. சூழல் என்பது இந்த இடத்துக்கு ஒரு வார்த்தை சொல். நான் உய்வதற்கு எனக்கு ஒரு வழி சொல்லுன்னு கேட்கிறார். நாம் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, இந்த முன்ன சொன்ன மாதிரி தான், இல் செய்தார், வீடு கட்டணும், நடந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம். ஏன்னா அப்போ தான் உலகம் நம்மளை மதிக்கும். உலகம் உங்களை மதிக்கும், ஆனால் அங்கே இடம் கிடைக்காது. நான் வச்சுங்க, இறைவனிடத்துல போகணும்னா இங்கே சொல்லக்கூடிய கூடிய இடத்துல இருக்கக்கூடாதுன்னு இல்லை, இருக்கணும், அதில் பற்றில்லாமல் இருக்கணும். எது இருந்தாலும் இல்லைனாலும் இறைவனை வணங்குகிற ஒழுக்கம் நம்மகிட்ட விடாமல் நிற்கணும். நீங்கள் அது இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி இல்லைன்னு இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான். ஆனால் அவனை வணங்கலைன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் அது பயனில்லை என்பதை இந்த முதல் பாட்டில் உணர்த்துகிறார். ரெண்டாவது பாட்டை பாருங்க. வரிதே நினையாதே இம்மண்ணுலகில் நரனாக வகுத்தனை. நரன்னா மனிதன் அர்த்தம். நான் அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, கிடைத்தற்கரிய பேரு மானிடச் சட்டை. எண்பத்தி நான்கு லட்ச யோனி பேதத்தில் நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு இருக்கு பாருங்க, மனித பிறப்பு, அதுதான் மிக உயர்ந்தது. அதனால் நரனாக வகுத்தனை.
நான் நிலையேன். பொறிவாயில் இவ் ஐந்தனையும் அவிய பொருது உன் அடியே புகும் சூழல் சொல்லே. இது அப்படியே திருக்குறள். பொறிவாயில் ஐந்து அவித்தான், இறைவனுக்கு பேர் ஐந்து அவித்தான்னு பேர். அவன்தான் புலன்களை வென்றவன். நாமெல்லாம் புலன்களுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறவங்க. நாம் வெல்லணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த புலனோடு சண்டை போட்டுலாம் வெல்ல முடியாது. ஏன்னா புலன்கள் என்பன நம்மை விட வலிமையானவை. இந்த கண்ணு காது மூக்கு போன்ற கருவிகளை அடக்க வேண்டும் என்று முற்பட்டிங்கன்னா அடங்கிடுவீங்க. அதனால் அதை அடக்கணும்னா என்ன பண்ணணும்னாரு, இந்த கருவிகளுக்கெல்லாம் தலைவன் இருக்கான் பாருங்க, அவன்கிட்ட போய் வணங்குனீங்கன்னா இது அடங்கிடும். இதுதான் அதற்கான வழி. இதை வள்ளுவ பெருமானும் சொன்னார், நம்முடைய நம்பிகளும் இந்த பாட்டில் சொல்றார். எனவே இந்த கருவிகளை அடக்க வேண்டும் என்றால் அதுக்கு இறைவன் தான் உதவி செய்தாக வேண்டும் என்று இந்த பாட்டில் குறித்திருப்பதை பார்க்கிறோம். அடுத்த பாட்டில் சொல்றார். அப்படியே ஒவ்வொரு பாடும் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த பாட்டு பாரு, நாலாவது பாட்டு பாருங்க, மூணு நாலும் பார்த்தீங்கன்னா தெரியும். அற்றார் பிறவி கடல் நீந்தி ஏறி அடியேன் உய்யப் போவதற்கோர் சூழல் சொல்லி. அப்ப பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் அப்படிங்கிற குறள் அப்படியே இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கு அடுத்த பாட்டு பாருங்க. ஓடு புனல் கரையாம் இளமை உறங்கி விழித்தால் ஒக்கும் இப்பிறவி. இந்த பிறவி என்பது எப்படிப்பட்டதுன்னா தூங்கி எந்திரிக்கிற மாதிரி. எத்தனை தடவை தூங்கணும் தெரியல, எத்தனை தடவை எழுந்தோம் தெரியாது. அந்த மாதிரி செத்து செத்து பிறந்த எண்ணிக்கை தெரியாதுன்னார். பிறப்புக்கும் இறப்பும் எண்ணிக்கை அற்றிருக்கிறது. அதைத்தான் இங்கே சொன்னார். பிறந்தால் இறந்தால் இந்த ரெண்டும் எப்படிப்பட்டது? தூங்கி விழிப்பது போலனர். எனவே வாடி இருந்து வருத்தல் செய்யாது அடியேன் உய்யப்போவதோ சூழல் சொல்லினர். உறங்கி விழித்தால் ஒக்கும் இப்பிறவி. வள்ளுவ பெருமான் சொன்னார், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. அப்படியே திருக்குறள் கருத்தை இங்கேயும் எடுத்திருக்கிறார். அதுபோல புலனைந்து மயங்கி அகங்குழைய பெருவேல் ஒன்று நமர்தாம் நலிய அலமந்து மயங்கி அயர்வதன் முன் எனக்கு ஒரு உய்வதற்கு ஒரு வழி சொல்லுன்னு கேட்டார். அதுபோல் அடுத்த பாட்டும் பார்த்தீங்கன்னா, வால் ஊன்ற வருந்தும் உடம்பு இதனை மகிழாது அழகா அளந்தேன் இனி யான் ஆழ நீழல் அமர்ந்தாய் அமரா அடியேன் உய்யப்போவதோர் சூழல் சொல்லே. அதுக்கு அடுத்த பாட்டில் பாருங்க, மகரக்குழையாய் மனக்கோலம் அதே பிணக்கோலம். இந்த ரெண்டுக்கும் ஒரு ஒப்புமை சொல்றார். அதாவது கல்யாணம் நடந்தாலும் பத்து பேர் வந்து நிற்பான், செத்து போனாலும் பத்து பேர் வந்து நிற்பான். கல்யாணத்துக்கும் பரிசு பொருள் கொண்டு வருவாங்க, இங்கேயும் பூமாலை வாங்கிட்டு வருவாங்க, இங்கேயும் மேளம் கொட்டுவாங்க, அங்கேயும் மேளம் கொட்டுவாங்க, இங்கேயும் காரில் கூட்டிகிட்டு போவாங்க, அங்கேயும் காரில் கூட்டிகிட்டு போவாங்க இல்லைங்களா? இப்போல்லாம் அப்படி தான் ஆகிப்போச்சு. எடுத்துகிட்டு போகிற வேலையெல்லாம் இல்லை. அங்கெல்லாம் சொர்க்க ரதம் அப்படின்னு எல்லா ஊர்லேயும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏறி படுத்துட்டா கொண்டு போய் அங்கே அழகாக கொண்டு போய் ஆட்டம் போட்டு கொண்டு போய் சேர்த்திடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்போ இது என்ன பண்ணுறாங்க, கல்யாண மண்டபத்துக்கு மாப்பிள்ளையை காரில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வராங்க. இது மண்டபம் நோக்கி கூட்டிகிட்டு வருவாங்க, இது காட்டை நோக்கி கூட்டிகிட்டு போவாங்க. மொத்தத்தில் ரெண்டுலேயும் மேலே தாள ரெண்டுக்கும் உண்டு. இங்கேயும் பூமாலை, அங்கேயும் நாம தான் நாயகர், இங்கேயும் நாம தான் நாயகர். ஏன் மாலையெல்லாம் நமக்கு தான், அதனால் மாலை எல்லாம் நமக்கு தான். எல்லாம் வந்து இதை இதை அதனால தான் சொன்னார், ரெண்டுக்கும் எனக்கு ஒன்றும் வித்தியாசமே தெரியலன்னார். மணக்கோலம் அதே பிணக்கோலம். இங்கேயும் குளிப்பாட்டுவாங்க, இங்கேயும் மாலை போடுவாங்க, இங்கேயும் புதி துணி போடுவாங்க. எல்லாம் எங்கள் மாமா முறை செய்யலாம் வந்து செய்யுங்க அப்படிம்பாங்க. இங்கேயும் தான் பால் ஊற்றுறவங்களாம் வந்து ஊற்றுங்க, பாக்கரிசி போடுறவங்களாம் வந்து போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதுங்கிறார். இது எப்போ சொன்னார்? ஒன்பதாம் நூற்றாண்டு சொன்னாருங்க. இதே அப்போ அப்போ நாம் என்ன நினைக்கணும்? சரி ரெண்டுமே ஒன்று தான்னு தெரியுது. அதனால் சொன்னார், மணக்கோலம் அதே பிணக்கோலம் அதாம் பிறவி. இதான் என் பிறவி, மறந்துடாதீங்க அப்படின்னார். எனவே இந்த சிக்கலை சிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுயா, ஒரு சூழல் சொல்லே அப்படின்னு கேட்டார். அடுத்த பாட்டு சொன்னார் பாருங்க, ரொம்ப முக்கியமான குறிப்பு. பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால். பண்டே எப்பன்னு தெரியல, எப்பவோ செய்த புண்ணியம். பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால், கொஞ்சமெல்லாம் இல்லை, மிக மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின் நாமம் நவில பெற்று. இப்போ நான் அந்த உன் பேரை நான் சொல்கிறேன்னா ஏதோ முந்த முந்தைய பிறப்புல புண்ணியம் செஞ்சு வச்சுக்கினார். பரஞ்சோதி நின் நாமம் பயில பெற்றேன். இப்போ ஒருத்தர்கிட்ட போய் நீ நமச்சிவாயம் சொல்லுன்னு சொல்கிறோம், நான் சொல்ல மாட்டேங்கிறாரு. நாம் வலியுறுத்துகிறோம், மாட்டேங்கிறார். அப்போ ஒன்று தெரிஞ்சுக்கணும், அவர் முந்தைய புண்ணியம் இல்லாதவர், எனவே சொல்ல மாட்டார். நீங்கள் சொல்கிறீங்க, அவர் உடனே திரும்பி சொல்லிட்டார்னா கொஞ்சம் முன்ன தவம் செஞ்சு வச்சிருக்கிறாரியா, அதனால சொல்லிட்டார். எனவே ஒரு உயிர் இறைவன் நாமத்தை சொல்லணும்னா பண்டு தவம் செய்திருக்க வேண்டும். அதுவும் கொஞ்சமெல்லாம் இல்லை, மிக. அந்த வகையில் நாமெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கலாம். என்னென்னு கொஞ்சம் ஏதோ செஞ்சோம்னு இல்லை, கொஞ்சம் செஞ்சோம் இல்லை, ரொம்ப நிறையா செஞ்சதுனால இப்படியெல்லாம் திருமுறையை படிப்பதும் கேட்பதற்கும் இறைவனை பூசிப்பதற்கும் அப்படி அவரை நேசிப்பதற்கும் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்குது. அந்த தவம் கொஞ்சம் குறைவாக இருந்திருந்துன்னா இன்னைக்கு இந்த வாய்ப்பு நமக்கு இல்லை. எனவே அந்த குறிப்பு இந்த பாட்டை சொல்றார். எனவே எந்த உயிராக இருந்தாலும் முன்னை நல்வினை இருக்குமானால் இந்த பிறப்பில் வாய்ப்பு கிடைக்கும். அன்னை இந்த நல்வினை இல்லைன்னா இந்த பிறப்பில் அந்த வாய்ப்பு நமக்கு ஒருபோதும் கிடைக்காது. அதனால் அந்த குறிப்பை சொன்னார், பரஞ்சோதி நின் நாமம் பயில பெற்றேன் அப்படின்னார். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பாடல் குறிப்புகள் நீங்கள் பார்க்கலாம். எனவே பலவின் கனி ஈயது போல்வதன் முன் ஆணோடு பெண்ணாம் உருவாகி நின்றாய் அடியேன் உய்யப்போவதோ சூழ சொல்லே. பெருமானே, இந்த பிறவி குழியில உலக மயக்கத்தில் மயங்கி விடாது நான் வெளியே வருவதற்கு நீ தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும். தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடுவோந்து பாசமெனும் தாழ் உருவி உய்யும் நெறி காட்டுவித்து ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார். அப்பா கொஞ்சம் காப்பாத்துப்பான்னார். ஆமாயா, அவர் தான் காப்பாத்துனார் மாணிக்கவாசகர். இவர் காப்பாத்துன்னு விண்ணப்பம் செஞ்சாரு. அப்படி யாருக்காவது செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் எனக்கு செஞ்சிருக்கிறாரே உங்களுக்கு தெரியலையான்னார். யார் பெறுவார் அச்சோவே என்று மாணிக்க வாசகர் அதை அறுதியிட்டு சொல்லி இருக்கிறார். எனவே உய்வதற்கு ஒரு சூழல் சொல்லே என்ற விண்ணப்பத்தோடு கூடிய இந்த திருப்பதிகம் நெல்வாயில் அரத்துறை பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம்.